margazhi மாதம் அப்படிங்கிறதே வந்து முழுக்க முழுக்க அது வந்து ஒரு பீடு உடைய மாதம், பெருமை மிகுந்த மாதம், இறைவனை வழிபட வேண்டிய மாதம் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த margazhi மாதம் என்பது தேவர்களை பொறுத்தவரை அது வந்து ஒரு அதிகாலை பொழுது. அந்த தேவர்களை பொறுத்தவரை அது வந்து ஒரு பிரம்ம முகூர்த்த காலமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சொந்த வேலைகளின் பால் நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் முழுக்க முழுக்க ஆண்டவனை மட்டுமே, ஆண்டவனினுடைய அந்த அருட்பாதங்கள், அந்த திருப்பாதங்களில் மட்டுமே நம்முடைய கவனம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் margazhi மாதத்திலே திருமணத்தை நடத்த வேண்டாம் என்று சொல்லி வைத்தார்கள். ஆனால் ஆடி மாதத்தை பொறுத்தவரை திருமணத்தை நடத்தக்கூடாது என்று நம்முடைய சாஸ்திரமானது சொல்லவில்லை. தேசாச்சார ரீதியாக பார்த்தோம்னா, அதாவது நம் தமிழகத்தை தவிர மற்ற பகுதிகளிலே ஆடி மாதத்தில் திருமணத்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறோம். நிறைய ஆலயங்கள்ல பார்த்தோம்னா பங்குனி உத்திரத்தை பங்குனி உத்திரத்துலதான் பிரம்மோற்சவங்கிறதே வச்சிருப்பா. அந்த ஊர்ல பங்குனி உத்திரத்துல பிரம்மோற்சவம்னு வரும் பொழுது பங்குனி மாதத்திலே அவர்கள் திருமணத்தை நடத்த மாட்டார்கள். aadi margazhi போன்ற மாதங்களில் திருமணம் செய்யக்கூடாது என்று ஏன் சொல்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது margazhi மாதம் அப்படிங்கிறதே வந்து முழுக்க முழுக்க அது வந்து ஒரு பீடு உடைய மாதம், பெருமை மிகுந்த மாதம், இறைவனை வழிபட வேண்டிய மாதம் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த margazhi மாதத்திலே இறை வழிபாடு ஒன்றினை தவிர மற்றவற்றின் மேல் நம்முடைய ஈடுபாடு என்பது செல்லக்கூடாது. margazhi மாதம் என்பது முழுக்க முழுக்க நாம் இறைவனை வழிபட வேண்டிய மாதம். ஏன் என்று சொன்னால் அந்த margazhi மாதம் என்பது தேவர்களை பொறுத்தவரை அது வந்து ஒரு அதிகாலை பொழுது. அந்த தேவர்களை பொறுத்தவரை அது வந்து ஒரு பிரம்ம முகூர்த்த காலமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்திலே நாம் பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது நம்முடைய பிரார்த்தனைகளானது உடனுக்குடன் நிறைவேறிவிடும். அதனால முழுக்க முழுக்க நம்ம இறைவனுடைய இறைவனின் பால் நம்முடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அந்த நேரத்துல போய் நம்ம ஒரு கல்யாணம் வச்சிருக்கோம், ஒரு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோங்கிற மாதிரிலாம் வரும் பொழுது நமக்கு வந்து இறை வழிபாட்டை விட நம்முடைய இந்த சொந்த வேலைங்கிறது முக்கியமா போயிடுறது இல்லையா? அந்த மாதிரி இந்த சொந்த வேலைகளின் பால் நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் முழுக்க முழுக்க ஆண்டவனை மட்டுமே, ஆண்டவனினுடைய அந்த அருட்பாதங்கள், அந்த திருப்பாதங்களில் மட்டுமே நம்முடைய கவனம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் margazhi மாதத்திலே திருமணத்தை நடத்த வேண்டாம் என்று சொல்லி வைத்தார்கள். ஆனால் ஆடி மாதத்தை பொறுத்தவரை திருமணத்தை நடத்தக்கூடாது என்று நம்முடைய சாஸ்திரமானது சொல்லவில்லை. இது வந்து நம்முடைய சம்பிரதாயமாக வருவதுதான். ஏன் சொன்னா ஆடி மாதத்திலும் நாம் நிறைய அந்த விரதங்கள், அம்மனுக்கான பூஜைகள் எல்லாம் செய்கிறோம் அல்லவா? ஆடி மாதம் என்பதே அம்மனுக்குரிய மாதமாக பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்திலே நாம் முழுக்க முழுக்க அம்பாள் பூஜைகளின் மேல் நம்முடைய கவனத்தை செலுத்துவதால் தான் ஆடி மாதத்திலும் நாம் சம்பிரதாயமாகத்தான் திருமணத்தை நடத்துவதில்லையே தவிர ஆடி மாதத்தில் திருமணத்தை நடத்தக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லவில்லை. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தோம்னா ஆடி மாசத்திலே முகூர்த்தங்களை கொடுத்திருப்பார். அதுவும் திருமணத்தை நடத்துவதற்கான சுப முகூர்த்தங்களை கொடுத்திருப்பார்கள். இது தேசாச்சாரமாகவே பார்க்கப்படுகிறது. தேசாச்சார ரீதியாக பார்த்தோம்னா, அதாவது நம் தமிழகத்தை தவிர மற்ற பகுதிகளிலே ஆடி மாதத்தில் திருமணத்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறோம். ஆக ஆடி மாதம் என்பது அம்பிகை வழிபாட்டிற்குரிய மகந்தமாக பார்க்கப்படுகிறது. ஈவன் இன்னும் சொல்ல போனா ஆடி மாசத்துல கிரகப்பிரவேசம் கூட பண்ணலாம். ஆனி, புரட்டாசி, margazhi, பங்குனி ஆகிய இந்த நான்கு மாதங்களில் மட்டும்தான் அந்த புதுமனை புகுவிழா என்கின்ற அந்த கிரகப்பிரவேசத்தை செய்யக்கூடாது. ஆடி மாசத்துல தாராளமா கிரகப்பிரவேசமும் பண்ணலாம்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி திருமணத்தையும் நடத்தலாம். ஆனால் நம்ம ஏன் நடத்துறது இல்லைன்னு சொன்னா, ஆடி மாதத்துல நம்ம முழுக்க முழுக்க அந்த அம்பிகையின் மேல், அம்பாளின் மேல் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அம்பாளினுடைய பூஜையிலே நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். இது போக நிறைய பேர் ஆடி மாசத்துலதான் குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கான பிளான் எல்லாம் வச்சிருப்பா. ஆடினா எங்களுக்கு அம்பாள் தான் குலதெய்வம், அதனால எங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் வைத்திருப்பார்கள் தெரியுமா? அதெல்லாம் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது. நம்முடைய அம்பாள் கோவிலுக்கு போறதுக்கு டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, நம்ம அம்பாள் பூஜை பண்றதுக்கு டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாதுங்கிறதுனாலதான் நம்ம வீட்டுல அந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகளை வைப்பதில்லை. அந்த மாதிரி ஒரு திருமணத்தை வச்சிருக்கோம்னு சொன்னா நம்முடைய கவனம் முழுக்க முழுக்க திருமணத்தின் மேல் தானே செல்லும். நான் வந்து ஷாப்பிங் போகணும், வெளியில போகணும், அது மாதிரி அடுத்தது வந்து நம்ம கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேலையில தான் இருந்துட்டு இருப்போமே தவிர நம்மால அந்த பூஜையின் மேல், அம்பிகையினுடைய அந்த பூஜையின் மேல் கவனத்தை செலுத்த இயலாது. இது போக நிறைய பேர் பார்த்தோம்னா காப்பு கட்டிட்டு ஒரு விரதம்லாம் இருப்பா. காப்பு கட்டியிருக்கேன், நான் அம்பாள் கோவில்ல தீ மிதிக்கணும், அதனால காப்பு கட்டிட்டு இருக்கேன்பா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா நான் ஆடி கிருத்திகைக்காக நான் முருகன் கோயிலுக்கு போகணும், அதுக்காக நான் மாலை போட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவாள்லாம் இருப்பா. இப்படி அந்த காப்பு கட்டி கொள்ளுதல், மாலை போட்டுக் கொள்ளுதல், இது போன்ற விரதம் இருப்பதனால் அந்த மாதிரி நேரங்களிலே திருமணம் முதலான ஒரு கொண்டாட்டமான ஒரு சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்தார்களே தவிர ஆடி மாசத்துல தாராளமா கல்யாணம் பண்ணலாம். அதுக்கு நம்முடைய சாஸ்திரம் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. அதனால இங்க எங்க வீட்டுல இந்த அம்பாள் பூஜை தான் முக்கியமா இருக்கு, எங்களுக்கு இதெல்லாம் முக்கியம் நினைக்கிறவா அந்த மாதத்தினை தவிர்த்தார்கள். இப்படி அதற்கான பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற அந்த காரணத்தை எல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சாஸ்திர ரீதியாக பார்க்கும் பொழுது margazhi மாதத்தில் மட்டும்தான் திருமணத்தை நடத்த வேண்டாம் என்று சொன்னார்களே தவிர மற்ற மாதங்கள் அனைத்திலுமே முகூர்த்தங்கள் என்பது உண்டு. சுப முகூர்த்தத்தினை தாராளமாக நடத்தலாம். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, ஒரு சில பேர் பார்த்தோம்னா எங்க வீட்டுல மாசி மாசத்துல கல்யாணம் பண்ண மாட்டோம்னு சொல்லுவா. நிறைய பேர் நாங்க மாசியில பண்றது இல்ல. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தா நாங்க பங்குனில கல்யாணம் பண்றது இல்ல, பங்குனில பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர்கள் இருக்கின்ற பகுதியிலே, அவர்கள் வசிக்கின்ற பகுதியில பார்த்தோம்னா அங்கிருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய ஒரு பிரம்மோற்சவம் என்பது அந்த மாதத்திலே அமைந்திருக்கும். நிறைய ஆலயங்கள்ல பார்த்தோம்னா பங்குனி உத்திரத்தை பங்குனி உத்திரத்துலதான் பிரம்மோற்சவங்கிறதே வச்சிருப்பா. அந்த ஊர்ல பங்குனி உத்திரத்துல பிரம்மோற்சவம்னு வரும் பொழுது பங்குனி மாதத்திலே அவர்கள் திருமணத்தை நடத்த மாட்டார்கள். ஏன்னு சொன்னா ஒரு ஆலய திருவிழா அப்படின்னும் பொழுது எல்லோரும் ஊர் கூடிதான் தேர் இழுக்க வேண்டும். ஊரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அந்த திருவிழாவினை முன்னின்று நடத்த வேண்டும். அந்த நேரத்துல போய் நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னு வச்சுட்டா நம்மளால அந்த ஆலய உற்சவத்தின் மேல கவனத்தை செலுத்த முடியாதுங்கிறதுனால அந்த மாதத்திலே அந்த பகுதியிலே இருப்பவர்கள் தவிர்த்தார்கள். இதே விதிதான் இந்த மாசி மாசத்துல நாங்க கல்யாணம் பண்ண மாட்டோம்னு சொல்றவங்க கூட அவங்க பார்த்தோம்னா மாசி மகத்தன்னைக்கு உற்சவங்கிறது இருக்கும். அதனை முன்னிட்டு ஒரு பிரம்மோற்சவங்கிறது ஒரு பத்து நாளா நடந்துட்டு இருக்கும். அதனால அந்த ஊர்ல இருக்கிறவங்க மாசி மாசத்துல அந்த அவங்க வீட்டு சொந்த விசேஷத்தை செய்ய மாட்டார்கள். இப்படி அந்தந்த ஊரில் அந்தந்த தேசாச்சாரத்திற்கு ஏற்றார் போல் பிரித்து வைத்தார்கள். பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மார்கழியிலே நம்மவர்கள் திருமணத்தை நடத்தக்கூடாது, ஆடியிலே நடத்தலாம். ஆனால் ஆடியிலும் இதுபோல் அம்பாள் பூஜைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் பொதுவாக நடத்துவது இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.